இந்த ஆறு ஏழு சிசிசி என்பது இன்றியமையாத அடிப்படை மெய்மை அப்படின்னு ஒரு தொடக்க நிலையில் உள்ள இறையியல் அறிவு. இந்த தொடக்க நிலையில் தேவைப்படக்கூடிய இந்த அடிப்படை மெய்மை கூட தெரியாதவர்கள் பிரேஸ் the Lord சொல்லக்கூடிய குருக்கள். தொடக்க நிலை அப்படின்னு சொல்லலாம். தொடக்க நிலை, நடுநிலை, முதிர்ச்சி நிலை, தேர்ச்சி நிலை, முழு தேர்ச்சி நிலை அப்படின்னு வந்தாதான் அந்த மாஸ்டர்டுங்கிற இடத்துக்கு வரோம். எதிர்காலம் சார்ந்த குருக்கள் என்று வருகிறோம். ஆனால் இந்த பிரேஸ் the Lord சொல்றவங்க என்னன்னா, இந்த தொடக்க நிலைக்கு தேவைப்படக்கூடிய இந்த இன்றைய இன்றியமையா அடிப்படை மெய்மை கூட அறியாதவர்கள். அப்படின்னா இந்த ஸ்கூல்லே சேராதவன் தன்னை டாக்டர்னு சொன்னா அவன்கிட்ட போய் நான் வைத்தியம் பண்ணிக்க முடியுமா? குருக்கள் எல்லாம் வைத்தியர்கள் தான், ஆன்ம வைத்தியர்கள். ஆன்மா உள்ள நோய், ஆன்மாவுக்குள்ள நோயை போக்கி நம்ம எப்படி முழு ஆரோக்கியமுள்ள ஆன்மாவை பெற்று மீட்டு பெறும் தகுதியை பெற்றுத் தருவதற்கு தகுதியுடையவர்கள் தான் குருக்கள். ஆனா இவர்கள் பேபி கிளாஸ் கூட சேரல, டாக்டர் படி படிச்சுட்டேன்னு அந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அது போல டாக்டர் அந்த அதிகாரத்தை அப்படி அவன் அப்படி ரவுடித்தனத்தை வந்து ஒரு இதா வச்சுக்கிட்டு தன்னை டாக்டர்னு காட்டிக்கிறானோ அந்த படத்துல உள்ள அந்த பாத்திரம், கதாபாத்திரம் அது போன்று இவர்கள் இந்த அங்கியை மாட்டிக்கொண்டு தாங்களே அனைத்திற்கும் அதிகாரம் பெற்ற நபர் திருச்சபையில் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய நபராக இருக்கிறார்கள். இவர்கள் செய்யக்கூடிய வாதம் எப்படி இருக்கும்? நம்மை காப்பாற்றுமா? காப்பாற்றார். அதனால ஒரு ஃபாதர் பிரேஸ் the Lord சொன்னார்னா நான் உடனே என்ன புரிஞ்சுக்கணும்? அது வந்து அந்த ஃபாதர் கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி குறித்து எந்த ஒரு அடிப்படை அறிவுமே இல்லாத ஒரு ஃபாதர் அப்படின்னா போலி குரு, போலி ஃபாதர், உண்மையான ஃபாதர் அல்ல, உண்மையான குருவானவர் அல்ல. உண்மையான குருவானவர் என்றால் அவருக்கு இந்த சிசிசி என்று சொல்லக்கூடிய மறைக்கல்வி நூலை கரைத்து குடித்தவராக இருக்க வேண்டும். பதினாலு வருஷம் படிச்சுட்டு வரலாம். பதினாலு வருஷம் எதை படிக்கிறாங்கன்னா இதை படிக்கல, அதான் பிரச்சனை, வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா இதை ஏற்கனவே படிச்சிருப்பாங்கன்னு திருச்சபை நம்பியது, அதனால அந்த சிலபஸ்ல இதை ஏத்தல. ஏத்திருந்தாலும் அதுல சில பகுதி தான் படி, முழுசா படிக்கல. ஒரு பதினாலு வருஷமே இதை இதை மட்டுமே படிச்சிருந்தா கூட அவன் நல்ல ஃபாதரா செயல்படலாம். இந்த அடிப்படை மெய்மை என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு ஏழு சிசிசி கூட படிக்காத நபர்களாக இருந்து கொண்டு மீட்புனா என்னன்னு தெரியாமல் இருந்து கொண்டு எப்படி நமக்கு மீட்புக்கு வழி சொல்வார்கள்? ஆனால் பிரேஸ் த லார்டு ஒரு குரு சொல்லிவிட்டால் அவர் வந்து நம்ம எல்லாம் வழி நடத்தி மீட்பு பெற்று தருவதற்கான தகுதி இல்லாதவர் என்பதை நாம் முதலில் புரிந்து கொண்டு அதற்கேற்ப உஷார் என்று சொல்லுவோம், எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். அதனால் யூஆர் பத்து என்ன சொல்கிறார் என்றால், இது போன்ற பிரேஸ் த லார்டு சொல்லக்கூடிய குருக்கள் கிறிஸ்தவ ஒன்றிப்பு முயற்சிகளில் ஈடுபடுவதிலிருந்து தடை செய்யப்பட வேண்டும் என்று யூஆர் பத்து கூறுகிறது. அதனால் அப்படியே இவர்கள் ஈடுபடலாம் என்று அனுமதித்தால் கூட யூஆர் பத்து என்ன சொல்கிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இவர்கள் தொடக்க நிலை இறையியல் பெறக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய குருக்களாக இருப்பதால் அவர்கள் பிரேஸ் த லார்ட் என்று சொல்லக்கூட அனுமதிக்க கூடாது என்று யூஆர் பத்து தெளிவாக காட்டுகிறது. அதனால் அவர் அதை தடை செய்யணும். நீ வேணா கிறிஸ்தவ ஒன்றிப்பு இப்படி செய்யக்கூடாது, இது பொலமிக்கல் அப்ரோச், தப்பான அப்ரோச். அவர்களுடைய குற்றத்தை எடுத்துச் சொல்லி அதன்படிதான் கிறிஸ்தவ ஒன்றிப்பு நடக்க வேண்டும் சொல்கிறதல்ல. எபேசியர் அஞ்சுல சொல்கிறேன், இது ஆண்டவருக்கு உகந்தது அல்ல அப்படின்னு பார்க்கணும். பயனற்ற இருளின் செயல்கள் என்று பார்க்கணும். அவை குற்றம் என எடுத்து காட்டணும். பத்துலையும் பதினொன்னுலையும் உள்ளதை வச்சுதான் கிறிஸ்தவ ஒன்றிப்பு செய்ய முடியும். குற்றம் என அவர்கள் உணர்ந்த பின் தான் அவர்கள் ஒளியின் மக்களாக மாறுவார்கள். கிறிஸ்தவ ஒன்றிப்புனா எல்லோரையும் ஒளியின் மக்களாக மாற்றுவதுதான் கிறிஸ்தவ ஒன்றிப்பு. எல்லாம் கிறிஸ்தவன்னு சொல்ல வைக்கிறதுக்கு பேர் கிறிஸ்தவ ஒன்றிப்பு இல்ல. எல்லாருக்கும் மீட்பு பெற்றுத்தர வேண்டும். ஒரே மந்தையும் ஒரே ஆடுக்கும் வர வேண்டும்னு இயேசு எப்ப எதுக்கு சொன்னார்னா, ஒரே மந்தைனா ஒரே குடும்பம், ஒரே ஆயன் என்ன அந்த குடும்பத்தின் தலைவன். அப்ப குடும்பத்தை ஏத்துக்கல, அவன் எப்படி அந்த குடும்பத்துக்குள்ள வருவான்? அந்த தலைவனை ஏத்துக்கிட்டான் மாறுவான். அதை பார்க்க வேண்டும். ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பன் என்ற நிலை வர வேண்டும் என்றால் அனைவரும் குடும்பம் இருப்பதை, கடவுளின் குடும்பம் இருப்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பில்லியல் அடாப்ஷனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது அனைவரும் எங்கே வருவார்கள்? நற்கருணையை தேடி வருவார்கள். ஏன்? நற்கருணை மூலமாக தான் அந்த குடும்பத்தில் உறவு கிடைக்கும். கம்யூனியன் என்று ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது நற்கருணைக்கு. தமிழாக்கத்தில் அவர்களெல்லாம் விட்டுட்டாங்க, கவலைப்படலை. இந்த கம்யூனியன் என்ற வார்த்தை அதை தெளிவு தெளிவாக விளக்கும் வார்த்தையாக இருக்கிறது. நாம் ஒன்றிணைய வேண்டும். எதுல? கடவுளின் குடும்பத்தில். அது அந்த வேலையை செய்வதுதான் நற்கருணையின் செயல் அப்படின்னு சொல்றதுக்காக நற்கருணைய என்ன என்று அழைக்கிறாங்க? கம்யூனியன் என்று அழைக்கிறார்கள் இல்லையா? அடுத்து ஏழாவது பாயிண்ட், அதுவே இறுதியாக இருக்கும். ஏனென்றால் you are பதினொன்னு என்ன சொல்கிறது? ஏற்கனவே ஒரு பார்த்த பாயிண்ட் தான். அது என்ன என்றால் ஃபால்ஸ் ஐரனிசிசம்.